நான் வந்து என்னன்னா, நான் என்ன கேட்குறேன், இது வரவேற்கக்கூடியது, இது செய்யணும், அரசும் செய்யணும், மற்றவர்களும் செய்யணும், எல்லாரும் செய்யணும், விஜயும் செய்யணும்.
ம். ம். ம்.
ஆனால் நான் என்ன கேட்குறேன், 66 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்கல்ல, ஏன் நீங்கள் வந்து போய் எட்டி பார்க்கல?
ம்.
இன்னைக்கு விஜய் கேட்குற வாய்கள் போனாரா? ஸ்டாலின் போனாரா? போனாரான்னு சொல்லுங்கள்.
இல்லை,
இல்லை இல்லை, ஏன் போகல? 66 பேர் செத்தாங்கங்க உங்கள் ஆட்சியில் தானே.
அதான் அமைச்சர்லாம் போயிருக்காங்க.
இல்லை, அதை தான் கேட்கேன். இப்போ இங்கே ஏன் வந்தீங்க விஜய்க்கு? ஏன்னா விஜய் நிகழ்வுல இந்த மரணம் நடந்திருக்கு, விஜயை நம்ம வந்து மொத்தமாக இதோட அப்புறப்படுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு அரசியல் தோற்றத்தில் அப்படி தான் உருவாக்குறாங்க. கொண்டு போய் மொத்தமாக அந்த மீடியாக்களுடைய செட்டப்பு வர்ற இது எல்லாம் நியூஸ் கார்டு இது எல்லாமே பாருங்கள், விஜயை வந்து இதாக்குற இதுதான்.
இது என்ன நீங்கள் காரணம் சொன்னாலும் நடந்தது தவறு தானே, விஜய் மீது தவறு தானே அது.
இல்லை விஜய், அதான் விஜய் இதில் நம்ம விஜயை புனிதப்படுத்தல, ஐயோ விஜயும் சேர்த்து போட்டு தான் அடிக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இந்த அரசுடைய செயலை நம்ம வந்து கேள்விக்குள்ளாக்குறோம். அரசு புனிதம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லணும்.
விஜய் பேரை கெடுக்கணும்னு நினைக்கிறத விட நீ மக்களை காப்பாற்றணுன்றதுலேயும் முன்னாடி வந்து இருந்திருக்கணும்.
முதல்ல செஞ்சிருக்கணும் நீங்க. ஏதோ அது இதுல என்ன தந்திரம்னா, விஜய் நிகழ்வுல ஒரு துன்பியல் சம்பவம் நடந்துச்சு. இப்போ நம்மளது அரசை வந்து அரசுடைய செயல்பாடு குற்றம் இது சரியில்லை அப்படின்னு கேட்டுருவாங்கிறதுனால அதுக்காக பாஞ்சு போய் முன்னாடியே போய் விஜயை மட்டும் குற்றவாளி ஆக்கிட்டு இவர்கள் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க.
அதுக்காக விஜய் மேலே திருப்பு.
இதைத்தான் நம்ம சொல்கிறோம். விஜயும் குற்றவாளி தான். ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கும்போது அதை தவிர்க்கணும், அல்லது வேறு மாதிரியான பெரிய அளவில் ஒரு மைதானத்தை பிடிச்சி அங்கே ஏற்பாடு நிகழ்ச்சி நடத்தியிருக்கணும்.